வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
விகாரையை இடிக்க வாரீர், கஜேந்திரகுமார் எம்பிக்கு நீதிமன்றம் அழைப்பாணை.
விகாரையை இடிக்க வாரீர் என சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட பதிவொன்று தொடர்பில் விசாரணைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை எதிர்வரும் 14ஆம் தேதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருந்த கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது மக்களின் தனியார் காணிகளை அபகரித்து தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானங்களை அகற்றி மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். இதன் பின்னர் விகாரியை இடிக்க வாரீர் என்று நான் அழைப்பு விடுத்தது போன்ற விளம்பரம் வடிவமைக்கப்பட்டு போலியான விஷம பிரசாரம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்விடயத்தை அறிந்த உடனேயே எனது உத்தியோகபூர்வ முகநூல் மற்றும் எக்ஸ் தளத்தினூடாக குறித்த செய்தி போலியானது என பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பிலும் போலி விளம்பரம் குறித்தும் எனது நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தியிருந்தேன். குறித்த விடயத்தை மறுத்து எனது தெளிவுபடுத்தல்களை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் போலீசாரினால் மல்லாகம் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 14ஆம் தேதிக்கு அழைப்பு கட்டளை எனக்கு அனுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
இன்று உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று உலக அரசாங்க உச்சி மகாநாட்டில் உரையாற்றியுள்ளார்.
මගේ රට අපූර්ව ඉතිහාසයකිනුත් අනාගතය පිළිබඳ සුබ සිහින දකින වර්තමානයකිනුත් පුළුල් දේශපාලන සමාජ දැනුමකින් සන්නද්ධ පුරවැසියන්ගෙනුත් සමන්විත සුන්දර දිවයිනක්. ලෝකයේ ඕනෑම රටක සිදුවන සිදුවීමක් පිළිබඳව සහකම්පනයක් මගේ රටේ ජනතාව තුළ තිබෙනවා.
2025 உலக அரசாங்க உச்சி மகாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள ஜனாதிபதி நேற்று உச்சி மாநாட்டின் போது ஒரு பகுதியாக பல அரச தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீபுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை அரசியலில் அரசாங்கம் பெற்ற வெற்றிக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் டோனி பிளேயரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் ஒரு சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பல்வேறு துறைகளில் ஐக்கிய ராச்சியத்திடமிருந்து நிபுணத்துவத்தையும் பயிற்சியையும் பெறுவதற்காக இலங்கையின் திறனை டோனி பிளேயர் எடுத்துரைத்தார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா டஃப் ஜோன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அல்மர் லத்துவையும் சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தார்.
tamil பிரதிநிதிகள் தெரிவில் விட்ட தவறை tamil மக்கள் உணரும் சந்தர்ப்பத்தை தையிட்டி விகாரை உணர்த்துகிறது. ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவிப்பு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஜனாதிபதி சட்ட ஆட்சியை பலப்படுத்தப் போவதாக தனது கொள்கை விளக்க உரையில் குறிப்பிட்டார். ஆனால் சட்டவிரோதமாக சட்ட ஆட்சிக்கு எதிராக தனியார் காணியில் ஆக்கிரமிப்பு ரீதியாக கட்டப்பட்ட தையிட்டி விகாரியை பாதுகாப்பதில் பௌத்த சாசன அமைச்சரும் போலீசாரும் படையினரும் அக்கறையாக உள்ளனர் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். சட்ட ஆட்சி தையிட்டி விகாரை விடயத்தில் செல்லுபடியாகாது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பௌத்தத்துக்கு ஒரு சட்டம், ஏனைய மதத்தவர்களுக்கு ஒரு சட்டம் என்ற பாராபட்சங்கள் புதிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலும் நடைபெறுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி விகாரை தொடர்பில் அவர் இன்று புதன்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் சிங்களவர் ஒருவருக்கு சொந்தமான தனியார் காணியில் கோவிலோ அல்லது தேவாலயமோ பள்ளிவாசலோ அமைப்பதற்கு இந்த அரசாங்கம் கடைசி வரை அனுமதிக்காது. அவ்வாறு தவறுதலாக அமைத்திருந்தால் உடனடியாக இந்த அரசாங்கம் உடைத்தெறிந்து விட்டிருக்கும். இதனை சட்ட ஆட்சி என்று கூறுவர். அந்த சட்ட ஆட்சி தையிட்டி விகாரை விடயத்தில் செல்லுபடியாகாது. அதே போன்றுதான் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பௌத்தத்துக்கு ஒரு சட்டம், ஏனைய மதத்தவர்களுக்கு ஒரு சட்டம் என்ற பாராபட்சங்கள் புதிய தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலும் நடைபெறுகின்றன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு கண்டும் காணாமல் இருக்கின்றார்கள். இதுதான் கூட்டு பொறுப்பு கொள்கை என்று தேசிய மக்கள் சக்தி கற்பிக்கின்றது. வடக்கு கிழக்கு காணி அபகரிப்புகளை கண்டும் காணாமல் இருப்பதற்கு வடக்கு கிழக்கு மக்கள் அங்கிருந்து tamil பிரதிநிதிகளை தெரிவு செய்திருக்க மாட்டார்கள். வடக்கில் தமிழரசு கட்சியினர் வேட்பாளர் தெரிவில் விட்ட தவறுகள் அங்கு தேசிய மக்கள் சக்தியால் நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலதிகமாக தெரிவு செய்யப்பட்டமைக்கான காரணமாகும். இல்லாவிட்டால் அந்த ஆசனங்கள் தமிழரசு கட்சிக்கு உரியதாக அமைந்திருக்கும். இந்த நிலையில் வடபகுதி tamil மக்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆளுங்கட்சியில் உள்ள tamil பாராளுமன்ற உறுப்பினர்களால் தமிழர்களுக்கு எதிரான எதனையும் தட்டி கேட்க முடியாமல் உள்ளது. தையிட்டி விகாரை, வெடுக்குநாரி மலை, மயிலத்தமடு, மாதவனை, கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் போன்ற விடயங்களையும் தேசிய மக்கள் சக்தி tamil பாராளுமன்ற உறுப்பினர்களால் தட்டி கேட்க முடியாமல் உள்ளதை அறிய முடிகின்றது. எனவே tamil தேசியத்தை பலப்படுத்துவதன் மூலமாகவே தமிழர்களின் பிரச்சனைகளை தடுக்க முடியும் அல்லது குறைக்க முடியும். இதனை tamil மக்கள் உணரும் சந்தர்ப்பத்தை தையிட்டி விகாரை உணர்த்துகிறது என்று தெரிவித்துள்ளார்.
புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது 33,000 மெகாவேட்ஸ் மின் உற்பத்தி பிறப்பாக்கியை தாக்கிய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவிப்பு.
தமிழீழ விடுதலை புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது 33,000 மெகாவாட் மின் புறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் குரங்கின் மீது பழி சுமத்தி குரங்கு சேட்டைகள் காண்பிக்க வேண்டாம், அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்றவும் முற்பட வேண்டாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எச்சரித்துள்ளது. colombo இல் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மகாநாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இவ்வாறு எச்சரிக்கை விடுத்தார். ஞாயிறன்று ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். 33,000 மெகாவாட் கொண் மின் பிறப்பாக்கி விடுதலை புலிகளால் தீ வைக்கப்பட்ட போது கூட இவ்வாறு தேசிய அளவில் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை. அவ்வாறு இருக்கையில் ஒரு குரங்கால் முழு நாட்டுக்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? அமைச்சரால் குறிப்பிட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த அரசாங்கங்களின் குறையை கூறிய இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியிலிருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தியதாக கூறியவர்களின் இயலாமை தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சேலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையால் இந்நிலைமை ஏற்பட்டது என கூறினார். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். அவ்வாறெனில் இந்த அரசாங்கத்துக்கும் அந்த மாபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி களங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் குறிப்பிடுகின்றது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்திகள் பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாபியாக்கள் பாதிக்கப்படும். எனவே அவற்றை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் கூறப்படுகின்றன.
இந்த மாபியாக்களின் தேவைக்கேற்ப செயற்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின்பிறப்பாக்கிகள் செயலிழக்கப் போவதை அறிந்தே அரசாங்கம் அதற்கு இடமளித்திருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது JVP புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு வீதிக்கு இறங்கியிருப்பார்கள். தமது ஆட்சி என்பதால் மௌனமாக இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்களை ஏமாற்ற முற்பட வேண்டாம். ராஜபக்சர்கள் ஆட்சியில் அமர்ந்திருந்த அவர்களை தூக்குவதற்கு மைத்திரிக்கு வாய்க்களித்து பின்னர் கோட்டாபாயவை நாட்டு விட்டு ஓடச் செய்தவர்களே உங்களையும் ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்றார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒருவரை தாக்கும் CCTV காட்சிகள். தாக்குதல் தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா வெளியிட்ட தகவல்.
யாழ்ப்பாணத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக நபர் ஒருவர் தெரிவித்துள்ளதாகவும், தாக்கியதில் காயமடைந்த நபர் தற்போது அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா ராமநாதன் சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதாவது, நேற்றைய தினம் இரவு 10:25 மணி அளவில் தானும் தங்கை கௌசல்யாவும் யாழ்ப்பாணத்தில் உணவு சாலை ஒன்றிற்கு உணவருந்த சென்ற உணவு ஆர்டர் செய்துவிட்டு காத்திருந்த வேளை கௌசல்யா என்னிடம் சொன்னாள், எங்களை யாரோ வீடியோ எடுக்கிறார்கள் என்று. சரி, எடுத்துவிட்டு போகட்டும், வெளிநாட்டுக்காரர்களின் பணத்தில் உல்லாசமாக உணவு உண்கின்றோம் என்று நான்கு போஸ்டர்களை போட்டுக் கொள்வார்கள், விடுங்கோ என்று சொல்லிவிட்டு நிமிர்ந்த பார்த்தபோது தங்கம் என்றும் I love you என்றும் கத்தியபடி இருவர் எங்களை நோக்கி வருவதை அவதானித்தேன். தலையை குனிந்தபடி தொலைபேசியை பார்த்த வண்ணம் மீண்டும் அமைதியானோம். எலெக்ஷன் நேரம் பிச்சை எடுப்பாய், இப்போது என்ன சீசன் ஓட்டுகிறாய் என சொல்லிக்கொண்ட போது மீண்டும் தலையை குனிந்து கொண்டேன். என்ன நான் சொல்வது உனக்கு கேட்கவில்லையா என்று அதட்டி கேட்டபோது சாப்பிட்டு முடிய கதைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அமைதியான போது அந்த இரண்டாவது வில்லன் என் பின்னால் வந்து என் தோளில் கைவைத்து அமர்த்தியபடி உனக்கு நாங்கள் கதைப்பது கேட்கவில்லை என்று கேட்டபோது எனது தொலைபேசியை எடுத்து அவர்கள் உரையாடுவதை வீடியோ பண்ணினேன். அப்போது பின்னால் இருந்தவர் என் முதுகில் குத்தி என்னுடைய போனை பறித்தார். மௌனமாக எழும்பி நின்றபடி தயவு செய்து எனது போனை தரவும் என்று கேட்டபோது தர முடியாது என்று ஒருவர் சொல்ல மற்றவர் அந்த போனை உடைமச்சான் என சொல்லிக் கொண்டார்.
வேண்டாம் என்று சொல்வதற்கு முன்னம் என்னுடைய போனை எடுத்து மேசையில் ஓங்கி அடித்தார். அதற்குள் பின்னால் இருந்தவர் மறுபடியும் என் முதுகில் குத்தி பின்னால் இருந்து என்னை தாக்க ஆரம்பித்தார். அதன் பின்னர் நடந்தவைதான் நான் தாக்கியதாக வெளியில் பரப்பப்பட்ட செய்தி என அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு பிரஜைகள் 12 பேரை உடனடியாக நாடு கடத்த உத்தரவு.
பயணிகளாக வந்து விசா இல்லாமல் நாட்டில் தங்கியிருந்த சீன பிரஜைகள் 12 பேரையும் ஒரு வியட்நாம் பிரஜையையும் உடனடியாக நாடு கடத்த colombo மேலதிக நீதவான் ஹர்ஷன் ஹெக்குனவெல செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டார். குடியகல்வு மற்றும் குடிவரவு சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றாலும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் விரைவில் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டு விசாக்களை பெற்றுள்ளனர் என்பதை கருத்தில் கொண்டு நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதவான் அறிவுறுத்தியுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் பெயர்களை கருப்பு பட்டியலில் சேர்க்க குடிவரவு மற்றும் குடியேற்ற அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் சந்தேக நபர்கள் ஒவ்வொருவரும் தலா 50,000 ரூபா அல்லது 6.5 மில்லியன் அபராதம் விதிக்கவும், அபராதம் செலுத்தப்படாவிட்டால் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு கட்டாய 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று உத்தரவிடப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தலா 1 வருடம் சிறை தண்டனை விதித்த மேலதிக நீதவான் முன்வைக்கப்பட்ட காரணங்களின் அடிப்படையிலேயே தண்டனையை 5 வருடங்களுக்கு ஒத்திவைத்ததுடன் அபராதம் செலுத்துவது கட்டாயமாகும் என்றும் உத்தரவிட்டார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் நடக்கும். விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு குறித்து சீமான் காட்டம்.
விஜய் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அதில் கட்சி கொள்கைகளும் தாங்கள் பின்பற்ற உள்ள தலைவர்களையும் அதற்கான காரணங்களையும் விஜய் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் செயல்பாடுகள் அரசியல் களத்தில் உத்வேகம் அடைந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து சீரான இடங்களில் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி புதிய மாவட்ட செயலாளர்களை விஜய் நியமித்து வருகின்றார். அந்த வகையில் சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், CD நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர், நடிகர் ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் என முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தேர்தல் வியூகர் பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்தித்து பேசியதுதான் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து இது குறித்து பேசிய சீமான், பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாடு என்றால் என்ன தெரியும்? எத்தனை ஏரி, எத்தனை குளங்கள், எத்தனை ஆறு, எத்தனை சமூக மக்கள் என்பது அவருக்கு எப்படி தெரியும்? உடலில் கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்கள். பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இது எல்லாம் நடக்கும். நான் அதை பற்றி பேசி காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கவில்லை என்று கூறியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பயணிக்கவிருந்த விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பயணிக்கவிருந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மும்பை போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு நேற்றைய தினம் பிரதமர் மோடி வெளிநாட்டிற்கு பயணம் மேற்கொள்ளும் போது அவரது விமானத்தை பயங்கரவாதிகள் தாக்கலாம் என மிரட்டல் விடப்பட்டது. இது தொடர்பாக மும்பை போலீசார் விசாரணை மேற்கொண்டு செம்பூர் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவரை கைது செய்தனர். இதன் தீவிர தன்மையை கருத்தில் கொண்டு போலீசார் ஏனைய விசாரணை நிறுவனங்களுக்கு தகவல் அளித்து விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் கைதான இளைஞர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்ந்த உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவின் சிறுவர் விளையாட்டு பூங்கா ஒன்றில் 176 குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்.
இரண்டாம் உலகப் போர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட குண்டுகள் பிரித்தானியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள ஒரு குழந்தைகள் விளையாட்டு மைதானத்தின் அடியில் 160க்கும் மேற்பட்ட வெடிக்காத பயிற்சி குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதல் நாளிலேயே வெடிக்காத 65 பயிற்சி குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளதாக புலூர் பாரிஷ் கவுன்சிலின் அறிக்கை தெரிவிக்கின்றது. குறித்த பகுதியில் இருந்து வெடிப்பொருட்கள் அகற்றப்படும் வரை விளையாட்டு மைதான விரிவாக்கம் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது மொத்தம் 176 குண்டுகள் தற்போது குழந்தைகள் விளையாட்டு பூங்காவின் கீழ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்னும் பல வெடிக்குண்டுகள் தோண்டி எடுக்கப்படும் என்று அஞ்சப்படுகின்றது. நோர்த்தம்பர்லாண்டில் உள்ள பூலூரில் உள்ள இந்த விளையாட்டு பூங்கா முன்னர் வீட்டு காவல்படை பயிற்சி மைதானமாக பயன்படுத்தியுள்ளதாகவும் போரின் முடிவில் வெடிக்குண்டு புதைக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகின்றது.
செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு கையெழுத்திட மறுத்துவிட்ட பிரித்தானியா.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் கிராண்ட் பேலஸில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மகாநாடு நேற்று செவ்வாய்க்கிழமை காலை நடைபெற்றது. இந்த உச்சி மகாநாட்டில் உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். மகாநாட்டின் முடிவில் செயற்கை நுண்ணறிவு மேம்பாடு திறந்த, உள்ளடக்கிய, வெளிப்படையான, நெறிமுறை பாதுகாப்பான, உறுதியான மற்றும் நம்பகத்தனமான இருக்க வேண்டும். அனைவரும் சர்வதேச கட்டமைப்புகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், மக்களுக்கும் நிலையானதாக மாற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது.
இந்த உச்சி மாநாட்டின் அறிக்கையில் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் கையெழுத்திட மறுத்துவிட்டன. இதில் சீனா கையெழுத்திடாது என்று நம்பி இருந்த நிலையில் சீனா கையெழுத்திட்டுள்ளது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.